1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்தை வாசிப்போம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நமக்கு இருக்கிற எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சரி, எப்படிப்பட்ட காலகட்டங்களிலும், எப்படிப்பட்ட உபத்திரவங்களும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலும் சரி, நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார், கர்த்தர் பிரியப்படுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தாலும் நாம் நம்முடைய பகுதியை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அவர் காரியத்தை நடப்பித்தாலும், அவர் முக்கியத்துவமாயிருந்தாலும் நாம் நம்முடைய வேலைகளை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய முக்கிய பங்கு அதில் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் எழும்பும் போதுதான், கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கும் போதுதான், நாம் நம்முடைய காரியங்களை எழும்பி நடப்பிக்கும் போதுதான் கர்த்தர் பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய கண்கள் காண செய்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் நம்முடைய பங்கை செய்வோமானால் கர்த்தர் அவருடைய பங்கை செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் 138 8ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறவர்களை, நம்முடைய காரியங்களை நாம் எழும்பி பிரகாசிக்கிற செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வதிப்பார்.